சரி கண்மணி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் என்ன ஏதுன்னு பார்க்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட வந்து தமிழ் வந்து ஆறுதல் சொல்லி அனுப்புறாங்க. அப்புறம் பார்த்தா மறுநாள் வந்துட்டு தமிழ் போயிட்டு நம்ம ஆறுமுகத்தை கூப்பிடுறாங்க. ஆறுமுகம் வந்து என்னம்மா தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அண்ணே என்னண்ணே உங்களுக்கே இது நியாயமா இருக்கா, நீங்க டெய்லியும் குடிச்சிட்டு வர்றதா கண்மணி சொன்னா அப்படின்னு சொல்லும் போது, தப்புதாமா நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே தமிழ் சொல்றாங்க, அண்ணே என்னண்ணே உங்களுக்கு உங்களை நம்பி அவ கழுத்தை நீட்டியிருக்கா, இவ்வளவு தடங்களையும் தாண்டி உங்களை கண்மணி கல்யாணம் பண்ணியிருக்கா, அவளுக்கு தக்கன நீங்க இருக்க வேணாமா அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் இனிமே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் தமிழுக்கு ஒரு மாதிரி சந்தேகமாவே இருக்கு. அப்புறம் கருப்பை கூப்பிடுறாங்க. அண்ணே நீங்க ஆறுமுகத்தை கொஞ்சம் பாத்துக்கங்க, அவரு யார் கூட பழகுறாருன்னு பாருங்க, அவரு டெய்லியும் குடிச்சிட்டு வரதா கண்மணி சொன்னா அப்படின்னு சொன்னதும் கருப்புக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்னம்மா சொல்ற, அந்த ஆறுமுக பையன் குடிச்சுக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா அன்னைக்கு நைட்டு ஆறுமுகம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டு நடு வீட்டுல வச்சு கண்மணி வந்து ஆறுமுகத்தை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சத்தம் கேட்டுட்டு எல்லாரும் ஓடி வர்றாங்க. என்னாச்சு கண்மணி அப்படின்னு கேட்கும் போது, அப்பா இவர் டெய்லி குடிச்சிட்டு வர்றாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் இதை கேட்டுட்டு ராஜாங்க அதிர்ச்சி ஆயிறாரு. ஆமாப்பா இவர் டெய்லி குடிச்சிட்டு வர்றாருப்பா, குடிச்சிட்டு வந்துகிட்டே இருக்காரு, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் அப்படின்னு கண்மணி அழுகுறாங்க. உடனே ஆறுமுகத்தை வந்து ராஜாங்க அடிக்க போறாரு. அப்புறம் பார்த்தா இந்த பக்கம் தமிழை வந்து கருப்பு கூட்டிக்கிட்டு வர்றாரு. சேதுவும் கோவப்பட்டு ஆறுமுகத்தை அடிக்க போறாரு. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னடி இவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துட்டியா, என் தங்கச்சிக்கு இவனை கல்யாணம் பண்ணி வச்சதே நீதானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழை புடிச்சு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாரும். ஒரு நிமிஷம் நான் சொன்னதை கேளுங்க, அண்ணன் வந்து இந்த மாதிரி குடிக்கல, அண்ணனை இப்படி குடிக்க வச்சு அனுப்புறது யாருன்னு தெரியுமா அப்படின்னு தமிழ் கேட்கவும் உடனே சாவித்திரி வந்து, இவன் என்ன பெரிய யோகியனா, இவனே ஒரு குடிகார பையன், இவனுக்கு வேற நீ சப்போர்ட் பண்ணி வந்துகிட்டியா, இவனுக்கு ஒருத்தர் வேற ஊத்தி விட விடணுமா, இவனா குடிக்க மாட்டானா, அவ்வளவு பெரிய யோகியெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சாவித்திரி வந்து மல்லுக்கு நிக்குது. உடனே தமிழ் வந்துட்டு ஒரு போன் எடுத்து காட்டுறாங்க. இங்க பாருங்க மாமா, போஸ் தான் எல்லா வேலையும் பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு போஸ வந்து தமிழ் வந்து வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ராஜாங்கம் சேது எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த போஸ் பையில சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே கோவப்படுறாரு. அப்புறம் பார்த்தா கருப்பு வந்து போஸ தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு. போஸ் வந்து சரியான குடிபோதையில இருக்கான். ஈஸ்வரியும் ஓடியாருது. என்னடி என் புள்ளை எப்ப பார்த்தாலும் கருவிக்கிட்டே இருக்க, அவன் பாட்ட ஓரமா தானே இருக்கான், அவனை போய் ஏண்டி வம்பளத்துக்கிட்டே இருக்க, இல்லாததும் பொல்லாததுமா சொல்லி என் புள்ள வாழ்க்கையவே வீணாகிட்டேடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்திக்கிட்டு இருக்கு. நான் ஒன்னும் உங்க பிள்ளையோட வாழ்க்கையை வீணாக்கல, உங்க புள்ளதான் இப்போ கண்மணியோட வாழ்க்கையை அழிக்க பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கத்துறாங்க.
என்ன சொல்ற அப்படின்னு சொன்னதும் போன்ல காட்டவும் அப்படியே ஈஸ்வரி ஷாக் ஆகி நிக்குது. கண்மணி இதை பார்த்துட்டு அப்படியே நிக்கிறாங்க. போச போட்டு சேது அடிச்சு போடுறாரு, ராஜாங்கமும் அடிக்கிறாரு. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ பண்ற ஒவ்வொன்னும் என்ன மாதிரி இருக்குன்னு பாத்தேல, நீ எல்லாம் திருந்துற ஜென்மமே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன்னாசி வந்துட்டு வெளுத்தெடுத்துடுறாரு போஸ. போஸ் வந்து குடிபோதையில இருக்கிறதுனால அவனும் அழுது கதறிக்கிட்டு இருக்கான். என் புள்ளைய விட்டுருங்க, இனிமே தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து போஸை காப்பாத்தி கூட்டிட்டு போகுது. ஈஸ்வரியும் அடிச்சு அவனை வெளியே கூட்டிட்டு வந்துருது. ஏன்டா இப்படி பண்ற, பண்ற காரியத்தையும் உன்னால ஒழுங்கா பண்ண தெரியுதா, எல்லார்கிட்ட இப்படி மாட்டிக்கிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ வந்து ஈஸ்வரி திட்டிக்கிட்டு இருக்கு. அப்பா அவனை சும்மா விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து போஸ அடிக்கிறதுக்குன்னே இருக்காரு. உடனே ராஜாங்க சொல்றாரு, விடு சேது, அதான் அடிச்சாச்சுல, இனிமே நான் ஏதாவது நடந்தா பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து சேது கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ராஜாங்க வந்து ஆறுமுகத்துக்கிட்டே சொல்றாரு, இனிமே நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்புறம் நடக்கிறது வேற, அவன் ஊட்டி சொன்னானா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆறுமுகத்தை போட்டு திட்டுறாங்க. சரி இனிமே ஒழுங்கா நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தையும் எல்லாரும் சத்தம் போட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஈஸ்வரி வந்து கடுகடு நிக்குது. இவனாலதான் நம்ம புள்ள எல்லா இடத்துலயும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கான், இவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து ரொம்ப கொந்தளிச்சு போய் நிக்குது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.